ஒரு சூப்பரான ஒரு lunch recipe தான் பண்ண போகிறேன். சிக்கன் குழம்பு பண்ண போகிறேன், அப்புறம் சில்லி பண்ண போகிறேன், நம்ம தக்காளி பிரியாணி ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம், ஒரு பிரிஞ்சி இலை, அடுத்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் புதினா, அதே அளவு மல்லித்தழை சேர்த்துடலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அரைச்சிட்டேன். இஞ்சி இருக்குது, பூண்டு வந்து நமக்கு தனியாக இல்லை, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிடலாம். பாருங்கள், மசாலா வந்து அரைச்சாச்சு. அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். புதினா, மல்லித்தழை, இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் மசாலா பொடி சேர்த்துடலாம். இதுக்கப்புறமா தனியாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கலர் வேணும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுவோம். அது பாருங்க, நல்லா அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் ஒன்றரை கப்பு வந்து பாசுமதி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதில் தான் தண்ணி சேர்க்க போகிறோம். மூணு கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துலாம். நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட பாசுமதி ஊற வச்சுருந்தேன். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிக்கிற நேரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பையும் வ அதாவது ரொம்ப உதிரி உதிரியாக செய்யாமல் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாக ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பாருங்க, சும்மா எடுத்தோம்னாலும் எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் எடுக்க வேண்டாம். மசால் வதக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துடலாம். அதே போல் சின்ன வெங்காயமும் ஒரு பத்து போல் சேர்த்துருவோம். பத்துலேருந்து ஒரு இருபது கிட்ட இருக்கும் சின்ன வெங்காயம். இஞ்சி வந்து பூண்டு சேர்க்கறதுலையே அதில் வந்து ஒரு அரை பங்கு அளவுக்கு, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து விட்ருவோம். இஞ்சி வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க, கசந்து போயிடும். அதனால் பூண்டு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வதக்கிடலாம்.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம கையில் இது மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துண்டு வெட்டி எடுத்திருக்கேன். அதை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும். இப்போ தாளித்து விட்டுறலாம். நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி மசாலா வதக்கி ஒரு பக்கம் ஆற வச்சிட்டோம்னா தாளிக்கிறதுக்குள்ளே இது ஆறிடும். அப்போ நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மாற்றி வச்சுட்டு தாளிச்சிடலாம். குக்கர் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே ஒரு மூணு மூணாக எடுத்து சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்து வெங்காயம், சிக்கன் போட்டுடலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் போட்டுக்கலாம். போதும். கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். அடுத்து மஞ்சள் தூள், உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ போட வேணாம், ஏன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கோம். அதை அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மசாலா இதில் சேர்த்து வதக்கிடலாம். காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள், காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சிக்கன் குழம்பு இது இட்லிக்கெல்லாம் செய்கிறப்போ காரம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கம்மியாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கிடுவோம். தண்ணி ஊற்றியாச்சு. அஸ்மாவும் பார்த்திங்கன்னா மசாலா வந்து அரைச்சிருச்சு. இப்போ இதுக்கு சேர்த்து நம்ம மூடி போடுறது தான். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணியாக ஊற்றி விட்டுருக்கேன். நல்லா ஒரு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கிருச்சு பாருங்கள். இறங்கி அடுப்பில் அந்த ஹீட்டுக்கு அப்படியே கொதிச்சிட்ருக்கு. மறுபடியும் குழம்பு வந்து வெந்திருக்கும், சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழை தூவிடலாம். அவ்வளோதான், அருமையான தண்ணி குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்ததை லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு லெமன் அளவுக்கு புழிஞ்சிடலாம். தேவையான உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். இது போல் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து இந்த மசால் வந்து கலக்கிறப்போ அந்த மசால் வந்து உதிராமல் வரும் உங்களுக்கு. இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு மசால் வந்து கலந்தாச்சு. இந்த டைமில் உப்பெல்லாம் இருக்கான்னு இந்த மசாலே நீங்கள் சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் சிக்கன் போட்டு மசாலா வந்து தடவிக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கேரளாவில் ரோட்டு கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில்லி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து சோம்பு சேர்த்து போட்டு கலந்துருப்பாங்க. அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பொரிச்சு வர்றப்போ. அவ்வளோதான், சிக்கனுக்கு மசாலா தடவி வச்சாச்சு. ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பொரிச்சிடலாம். சில்லிக்கு நம்ம அப்பயே வந்து ஊற வச்சுருந்தோம். பசங்க முன்னாடியே ஒரு தடவை பொரித்து சாப்பிட்டாங்க. சரி, பொரிச்சு வீடியோவில் காட்டலைன்னா நல்லா இருக்காதே அப்படின்றக்காக தான் இப்போ காட்டுறேன். பொரிக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும், தனியாக சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் பொரிச்சு கொஞ்சம் காட்டணும் இல்லையா. சில்லியை வந்து நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்க மசாலா போட்டு நீங்கள் சில்லி பண்ணிங்கன்னா எப்பயும் சாப்பிட்றத விட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு சில்லி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். சில்லி பொரிக்கிறப்போ இது போல் கொஞ்சம் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து வறுத்து எடுக்கிறப்போ சூப்பராக இருக்கும். சூப்பரான சில்லியும் ஒரு தக்காளி சாதமும் கொஞ்சம் அது கூட கொஞ்சம் நிறைவாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயிர் பச்சடியும் ஒன்று பண்ணியிருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.